மிதுனம் 2026ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு சராசரியை விட சற்று மேம்பட்ட பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு மிதுன ராசியின் அதிபதியான புதனின் ஆதிக்கம் களங்கமற்ற கடின உழைப்புக்கேற்ற பலனை அளிக்கும் என்பது உறுதி. குறிப்பாக பொருளாதார முன்னேற்றம் மற்றும் கல்வியில் அசுர வளர்ச்சிக்கான குருவின் வளர்ச்சி கை கொடுக்கிறது. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை குரு உங்கள் முதல் வீட்டில் சஞ்சரிப்பார். இந்த நிலை உங்கள் மனதில் ஒருவித சௌகரிய உணர்வையும் கட்டுப்பாடற்ற உணவு பழக்கத்தையும் தூண்டலாம். இதனால் உடல் நலத்தில் சிறு சிறு சோம்பல் மற்றும் சோர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு இந்த வருடம் சராசரியாக இருக்கும். முதல் வீட்டில் குரு இருப்பதால் பசி அதிகரிக்கும். எனவே ஆரோக்கியமான உணவை பராமரிப்பதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சனி பகவான் காரணமாக இடுப்பு அல்லது பிறப்புறுப்பு தொடர்பான சில பிரச்சனைகள் வர வாய்ப்பிருந்தாலும் ஆண்டின் பெரும்பகுதிக்கு குருவின் பாதுகாப்பு கவசத்தால் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் அண்டாது. நீங்கள் விழிப்புடன் இருந்தால் உடல்நலம் சிறப்பாகவே இருக்கும். கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சி. கல்வித்துறைக்கு இந்த ஆண்டு மிகவும் சாதகமான காலமாக இருக்கும். குறிப்பாக ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 வரை குருவின் நேரடி பார்வை 5வது மற்றும் 9வது வீடுகளில் விழுவதால் மாணவர்கள் கல்வியில் மிகுந்த கவனத்துடன் செயல்படுவார்கள். இதனால் மூத்தவர்களின் ஆதரவுடன் சிறந்த வெற்றி நிச்சயம். இந்த ஆண்டின் பொற்காலமாக ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரையிலான காலம் அமைகின்றது. இந்த காலத்தில் குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் உச்ச நிலையில் அமர்வது ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் உயர்கல்வி பயில்பவர்களுக்கும் அரிய வெற்றியை தேடித்தரும். எனினும் சனி பகவான் சில நேரங்களில் கவனத்தை திசை திருப்பலாம் என்பதால் விடாமுயற்சியுடன் இருப்பது வெற்றிக்கு அடிப்படை. வேலை மற்றும் வியாபாரம் மிதுன ராசிக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். சனி பகவான் ஆண்டு முழுவதும் 10வது வீட்டில் இருப்பதால் உங்கள் கடின உழைப்புக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். ஜூன் முதல் அக்டோபர் வரையிலான காலத்தில் குரு உச்ச நிலையிலிருந்து கர்மஸ்தானத்தையும் 6வது வீட்டையும் பார்ப்பதால் பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் உடனடியாக பலன் தரும். மூத்த அதிகாரிகள் உங்களை மரியாதையுடன் நடத்துவார்கள். எனினும் செவ்வாயின் சில பலவீனமான பயிற்சி காலங்களில் சக ஊழியர்களை விமர்சிப்பதை தவிர்ப்பது அவசியம். வணிகத்துறையில் உள்ளவர்களுக்கு சராசரிக்கு மேலான பலன்கள் கிடைப்பது உறுதி. நிதி நிலைமையில் புதிய சகாப்தம். 2026ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்களின் நிதி நிலைமை முந்தைய ஆண்டை விட மிகவும் பலமாக உயரும். ஆண்டின் தொடக்கத்தில் செலவுகளை சற்று கட்டுப்படுத்த குரு உதவுவார். அதனால் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரையில் செல்வத்தின் அதிபதியான குரு செல்வ வீடான இரண்டாவது வீட்டில் உச்ச நிலையில் அமர்வதால் அதிகப்படியான வருமானம் ஈட்டவும் பலப்படுத்தவும் முடியும்.
இது உங்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்த ஒரு சிறந்த வாய்ப்பாகும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை சாதகமாகவே இருக்கும். ஆண்டின் பெரும் பகுதிக்கு சுக்கிரனின் நிலை சாதகமாக இருப்பதாலும் குருவின் 7ஆம் பார்வை திருமண வீட்டின் மீது விழுவதாலும் திருமணம் கைகூடும் வாய்ப்புகள் அதிகம். காதல் திருமணத்திற்கு முயற்சிப்பவர்களுக்கும் இந்த காலம் இனிமையாக இருக்கும். எனினும் திருமண வாழ்க்கையில் சனி பகவானின் பார்வை 7வது வீட்டின் மீது விழுவதால் சிறிய சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அக்டோபர் 31 வரை குருவின் தாக்கத்தால் நல்லிணக்கம் தொடரும். குடும்ப வாழ்க்கையும் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கும். சொத்து, நிலம், வாகனம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் சராசரி பலன்களை எதிர்பார்க்கலாம். 4வது வீட்டில் சனியின் பார்வை இருப்பதால் வாகன பழுதுகள் அல்லது நிலம் வாங்குவதில் தாமதம் போன்ற சில சிக்கல்கள் வரலாம். புதனின் வக்ர நிலை மற்றும் பலவீனமான காலங்களில் குறிப்பாக ஜனவரி 2, பிப்ரவரி 5, பிப்ரவரி 26, மார்ச் 21 ரியல் எஸ்டேட் தொடர்பான எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பரிகாரங்கள்: பசுக்களுக்கு சேவை செய்வது மற்றும் சாத்வீகமான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பது நல்லது. தவறாமல் கோவிலுக்கு செல்ல வேண்டும். முடிந்தால் பார்வை இழந்தவர்களுக்கு உணவளித்து அவர்களின் ஆசைகளை பெறுவது சிறந்தது. இந்த ஆண்டு குருவின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் கடின உழைப்பால் வெற்றியை சுவைக்கும் ஆண்டாக 2026 அமையும். ஆரோக்கியம் 65%, கல்வி 85%, தொழில் மற்றும் வியாபாரம் 75%, நிதிநிலை 85%, காதல் மற்றும் திருமணம் 75%, குடும்பம் மற்றும் சொத்து 65%. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 3. அதிர்ஷ்ட திசை வடக்கு. வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு மற்றும் கணபதி.